புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக்கை மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லை லைக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு அடுத்து லைவ் முடிஞ்சாலும் யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்காக தான் லைக் கேட்குறேன். லைக் மட்டும் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபஸ்ட் டைமில் தப்பு பண்ணினது எல்லாத்தையும் திருத்திக்கிட்டேன்னா இந்த விஷயங்களை நான் திருத்திக்கிட்டேன். வந்து கோவப்படுறதுனால வாழ்க்கையில் வந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல. நம்மளோட நிம்மதி தான் கெட்டு போகுமே ஒழிய ஃபஸ்ட்டு மற்றபடி நான் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்க போகிறது கிடையாது கோவத்தால். அந்த மாதிரி கோவத்தை வந்து அதிகமாக காட்டக்கூடிய நானும் ஒரு ஆள் தான். அது எந்த நேரத்தில் எப்படி காட்டனே தெரியாது. ஒரு சைக்கோ மாதிரி காட்டியிருக்கேன் நான் முன்னாடி. அதெல்லாம் வந்து இப்போ மாற்றிட்டேன். நம்மளுக்கு வந்து கோவத்தெல்லாம் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையுமே வந்து சும்மா சும்மா கோவப்படுறதெல்லாம் வந்து இப்போ குறைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக இருக்கும். வீடும் நிம்மதியாக இருக்கும், நம்மளும் நிம்மதியாக இருப்போம். வந்து நம்மளுக்கு எந்த மனசுலையும் அதிகமாக கவலைகள் இருக்காது. நானும் சில டைமில் கோவம் எந்த விஷயத்துக்கெலாம் படக்கூடாதோ எல்லா விஷயத்துக்கும் பட்டுக்கிட்டு இருப்பேன். எல்லாருமே என்னை கோவக்காரின்னு தான் சொல்லுவாங்க. உனக்கு பேச தெரியாதும்பாங்க, கோவக்காரிம்பாங்க, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கூட கே சில டைமில் என் வீட்டுக்காரர் அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடிய மாதிரிலாம் நான் சண்டை போட்டிருக்கேன் நான். அதுக்காக வந்து ஒரு நேரம் வந்து வருத்தப்பட்டிருக்கேன் நான். எப்போ அப்படின்னா சில டைமில் கோச்சிட்டு எங்கள் வீட்டுக்கெலாம் போயிடுவேன். போயிட்டு அப்புறம் வந்து உட்காந்து யோசிப்பேன் நான். யாருமே இருக்க மாட்டாங்க வீட்டில். உட்காந்து யோசிப்பேன், நம்ம என்ன தப்பு பண்ணணும், என்ன நான் நாம் பேசுனது கரெக்டு தானேன்னு அது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் தான் யோசிப்பேன். அதுக்கப்புறம் யோசித்து யோசித்து தான் சரி நம்மளை இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது, நம்மளை நம்ம தான் மாற்றிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மாறிக்கிட்டேன். இப்போயும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. கடன் பிரச்சனை இருக்குது. ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நான் அன்னன்னைக்கு சரி நம்மளால் சமாளிச்சிக்க முடியும். நம்ம கோவப்படுறதுனால அந்த கடவுள் வந்து நம்மளை மாற்ற போகிறாரா? அது வந்து கிடையவே கிடையாது. அதனால் அதை அதை மட்டும் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு என் விஷயத்தில் நான் பண்ண தப்பை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து சரி ஒரு சின்ன லைவில் வந்து சொல்லுவோம். ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் நம்ம பேசியாச்சு. சரி இன்றைக்கி நம்ம லைஃப்பில் வந்து நம்ம மாற்றிக்கிட்ட சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த லைவே. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, இருங்க, லைவ் விட்டு போயிடாதீங்க, லைக் மட்டும் பண்ணுங்கள், இருங்க நான் வரேன்.
Okay, bye friends. எனக்கு வேப்பலை வெட்ட தோட்டுக்கு தோட்டத்துக்கு ஆள் வந்திருக்கு. நான் அதை போய் பார்க்குறேன். அது போக வந்து ஃபோன் வேறு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சைலண்டில் மியூட்டில் போட்டுட்டு தான் நான் போயிருந்தேன். அதுக்குள்ளே மூணு ஃபோன் வந்திருக்கு. அது போக வந்து வேப்பலை வெட்ட ஆள் வந்திருக்காங்க. நான் அதையும் போய் பார்க்குறேன். அடுத்த லைவில் பார்க்குறேன். இருபது பேர் இருக்காங்க. எப்படி கட் பண்ண எனக்கு மனசே வரமாட்டேங்குது. என்ன செய்ய, தோட்டத்தில் ஆள் இருக்காங்க. அதனால் நான் கட் பண்ணுறேன். போகிறவங்க ப்ளீஸ் தயவு.